லத்தோவல் டோல்கேட்டை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து கட்டண உயர்வு அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. இந்த கட்டண உயர்வை 150 ரூபாயை வந்து குறைக்கணும், அதே மாதிரி ஒன் டைம் பாஸ் 170 ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுத்து வட்டாரத்தில் உள்ள 20 கிலோமீட்டர் அளவில் உள்ள எல்லா வாகனங்களுக்கும் அந்த டோல்கேட்ல வந்து இலவசமாக வந்து கட்டணமின்றி அனுமதிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் விவசாயிகள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அது ஒரு பெரிய அளவில் வந்து செய்திகள் வந்து வெளியாகி வந்திருக்கு. முக்கியமாக பஞ்சாபிலிருந்து ஹரியானா செல்லக்கூடிய அந்த லூதியானா ஜலந்தர் ஹைவே, அந்த ஹைவேல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டோல்கேட் ஒன்று இருக்குது. அந்த டோல்கேட் வந்து லத்தோவால் டோல்கேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டோல்கேட்டை முற்றுகையிட்டு அந்த டோல்கேட்டை வந்து பூட்டு போட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் அந்த செய்தி. ஏன் வந்து அந்த டோல்கேட்டை போய் இன்னைக்கு முற்றுகையிட்டு இவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக எழுது. அப்போ இதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது, அதுக்கு முன்னாடியே தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குது. முக்கியமாக வந்து மோடி அரசு தொடர்ந்து டோல்கேட் கட்டண உயர்வை வந்து தொடர்ந்து வந்து அதிகரிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எப்படி கேஸ் விலை, இந்த மாதிரி சிலிண்டர் கேஸ் எல்லாத்தினுடைய விலை எப்படி தொடர்ந்து அதிகரிச்சிச்சோ அதே மாதிரி இந்த டோல்கேட் கட்டணமும் தொடர்ந்து அதிகரித்து வந்துகிட்டு இருக்கு. இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் கூடுதலான கட்டண உயர்வை வந்து அறிவிக்கிறதுக்கு வந்து தயாராக இருந்தாங்க. ஆனால் தேர்தல் வந்தோடனே வேற வழி இல்லாமல் மக்கள் மத்தியில் எதிர்ப்பாகும் அப்படிங்கிறதுக்காக நிறுத்தி வச்சுட்டு சரியாக ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் ரிசல்ட் வெளியில் வர்றதுக்கு முன்னாடி நாள் ஜூன் 3ஆம் தேதி ரிசல்ட் வந்து வெளியிடுறாங்க. அப்போவே வந்து பலர் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. என்னடா இன்னும் ரிசல்ட்டு கூட வரல, அதுக்குள்ளே வந்து கட்டண உயர்வை வந்து அமல்படுத்துகிறாங்க, கட்டண உயர்வை அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பும் பதிவாச்சு. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பஞ்சாப்ல உள்ள விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக இதற்கு எதிராக வந்து நம்ம வந்து களத்தில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் 16லிருந்து தொடர்ச்சியாக 15 நாட்கள் அந்த டோல்கேட்டை வந்து குறிப்பாக வந்து லத்தோவல் டோல்கேட்டை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து கட்டண உயர்வு அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. இந்த கட்டண உயர்வை 150 ரூபாயை வந்து குறைக்கணும், அதே மாதிரி ஒன் டைம் பாஸ் 170 ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 24 மணி நேரத்துக்கான கட்டணம் வந்து 170 குறைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சுத்து வட்டாரத்தில் உள்ள 20 கிலோமீட்டர் அளவில் உள்ள எல்லா வாகனங்களுக்கும் அந்த டோல்கேட்ல வந்து இலவசமாக வந்து கட்டணமின்றி அனுமதிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இந்த விஷயங்களெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒட்டுமொத்தமாக India முழுவதும் பல டோல்கேட்டுகளில் நடக்கக்கூடிய மிக மோசமான நிலைமைகளை நம்மளுக்கு காட்டுது அப்படிங்கிறதான். இங்கே மதுரையில் கூட திருமங்கலம் டோல்கேட் இருக்கு, தொடர்ச்சியாக வந்து பிரச்சனையான டோல்கேட்டு. ஊர்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த டோல்கேட் இருக்கு. ஆனால் அந்த ஊரை சுற்றி வர்ற எல்லா வாகனங்களுக்கும் வந்து கட்டணம் வசூல் பண்ணுறதும் மோசடி பண்ணுறதும் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்திருக்கு. அதுக்கு எதிரான மக்கள் போராட்டங்களும் வந்து தொடர்ந்து நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் அந்த டோல்கேட் அங்கேயே நின்றுகிட்டு இருக்கு. இது மாதிரி வந்து Tamilnadu லையும் சரி India லையும் சரி பல டோல்கேட்டுகளை வந்து நம்ம குறிப்பிட முடியும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த டோல்கேட்டுகள் வந்து மக்களினுடைய மிகப்பெரிய அளவில் நெருக்கடியையும் சுமையையும் இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக காட்டுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு விவசாயிகளினுடைய கோரிக்கையும் நம்மளுக்கு தெள்ள தெளிவாக காட்டுது அப்படிங்கிறது தான். அப்போ இந்த டோல்கேட் மிக முக்கியமாக வந்து அந்த ஜலந்தர் அந்த ஹைவேல உள்ள அந்த டோல்கேட்டை விவசாயிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போய் ஒட்டுமொத்தமாக கைப்பற்றி இருக்கிறாங்க. கைப்பற்றி ஒட்டுமொத்தமாக அந்த 15 நாட்களும் வந்து வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து கட்டணம் இல்லாமல் வந்து பயணிக்கிறதுக்கான அனுமதியை வந்து வந்திருக்காங்க. எல்லா ஊழியர்களையும் வந்து செயல்பட விடாமல் ஒட்டுமொத்த டோல்கேட்டையும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இந்த வேலையை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதோட கடைசி நாள் தான் வந்து பூட்டு போட்டு அந்த ஒட்டுமொத்த டோல்கேட்டையும் வந்து பூட்டு போட்டு போராட்டம் நடத்திருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க இந்த கோரிக்கையை நாங்கள் வந்து நிறைவேற்றாம பின்வாங்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லி அங்கே இன்னமும் உறுதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த விவசாயிகளினுடைய போராட்டம் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, இந்த போராட்டத்தை அங்கே ஒருங்கிணைக்கக்கூடிய முக்கியமான வேலையை செய்யறது பாரதிய கிசான் மஸ்தூருங்கிற அந்த சங்கம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த சங்கம் செஞ்ச உடனே இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா பல சங்கங்கள், இன்னைக்கு ஓட்டுநர் சங்கங்கள், வாகனங்கள் வச்சிருக்கக்கூடியவர்கள் சங்கங்கள், குறிப்பாக ட்ரக்கு, அதே மாதிரி வந்து கார், ஜீப், இப்படி எல்லா வாகன சங்கங்களும் இன்னைக்கு இந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து ஒன்று திரண்டிருக்காங்க. இதை பல ஜனநாயக சக்திகளும் வந்து ஆதரிக்கிறாங்க. அப்ப இப்படி இந்த போராட்டங்கள் மிக வலுவானதாக கட்டியமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான வந்து விஷயமா இருக்குது. ஒரு கோரிக்கையை எப்படி வந்து வலுவா வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறத இந்த விவசாயிகள்ட்ட இருந்து தான் நம்ம கத்துக்கிற வேண்டியது இருக்கு. இதுக்கு முன்னாடி 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து நின்ற விவசாயிகளா இருக்கட்டும், இப்போ வந்து திரும்ப வந்து குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து நிறைவேற்றுறதுக்கு நின்ற விவசாயிகளா இருக்கட்டும், இப்போ டோல்கேட்டுக்கு எதிராக நின்ற விவசாயிகளா இருக்கட்டும், எல்லாரிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயம் உறுதியாக எப்படி நிற்பது, களத்தில் எப்படி நிற்பது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமானது. இதுதான் பாசிச கும்பலுக்கு வந்து இன்னைக்கு சிம்ம சொப்பனமா இருக்கு. இந்த மாதிரியான போராட்டங்கள் தான் பாசிச கும்பலுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கு. இதுதான் நாடு முழுவதும் பரவி பரவி போக வேண்டியது இருக்கு. ஏன்னா மக்களுக்கு பல கோரிக்கைகள் இருக்கு. மக்களினுடைய வாழ்வாதாரம் பல வகையில பறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. GST, இன்னும் இது மாதிரி எவ்வளவோ கோரிக்கைகள் சொல்லலாம். அப்ப சுங்க கட்டணம், இதெல்லாம் வந்து மக்களுடைய வாழ்வை சூறையாடிக்கிட்டு இருக்கு. அப்ப சூறையாடுவதற்கு எதிராக மக்கள் இப்படிதான் நிக்கணும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுது இந்த விவசாயிகளினுடைய போராட்டம். அப்ப விவசாயிகள் போராடுறாங்க அப்படின்னா அதற்கு அனைத்து சங்கங்களும் ஆதரிக்கிற மாதிரி மக்களினுடைய கோரிக்கைகள், பல கோரிக்கைகள், மக்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படுறதுக்கான எல்லா கோரிக்கைகளுக்காகவும் அனைத்து ஜனநாயக சக்திகளும் களத்தில் இறங்கி அதை ஆதரிக்க வேண்டியது இருக்கு. அப்படி செய்வது அப்படிங்கிறதா இந்த பாசிச பிஜேபி கும்பலை ஒட்டுமொத்தமாக வீழ்த்துவதை நோக்கி அது முன்னேறும் அப்படிங்கிறதா. ஏன்னா இந்த கும்பல் வந்து இப்போ சில கோரிக்கைகள் நிறைவேற்றி பின்வாங்கினாலும் மீண்டும் மீண்டும் இது போன்ற விஷயங்களை செய்யாமல் இவர்கள் இருக்க போறதே இல்லை. அப்போ மக்களை மிகப்பெரிய அளவில் நெருக்கடி தள்ளுவது அப்படிங்கிறதா இவர்களுடைய வேலையா இருக்குது. இப்போ இதை எதிர்த்து உறுதியான களப்போராட்டங்களை நாம் கட்டியமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த தேவையை மக்களிடம் கொண்டு செல்வோம், இயக்கங்களிடம் கொண்டு செல்வோம். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து களத்தில் நிற்போம். இந்த பாசிச கும்பலை அடியோடு வீழ்த்துவோம், வீழ்த்துவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.